இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படி பிடிக்காட்டிக்கு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கும் வழமை போல ஒரு சமையல் காணொளி தான். அதாவது முட்டையை பொரிச்சு ஒரு முட்டை கறி ஒன்று நல்லா கூடாக வர்ற மாதிரி கூட்டு முட்டை கறி ஒன்று தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே ஒரு முட்டை அவிச்சு ஒரு கறி ஒன்று வச்சிருக்கிறேன், 4 வருஷத்துக்கு முதல் நினைக்கிறேன். அதை நீங்கள் பார்க்குறேன்னா இந்த காணொலி முடிய போடும் பார்க்கலாம். இனி வந்து எப்படி இதை செய்கிறன்றதை வாங்க பார்ப்போம். இன்றைக்கி நான் 4 முட்டை எடுத்திருக்கிறேன். முதல்ல முட்டையை உடைச்சி நாங்கள் பொரிச்சு எடுப்போம். இதோட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்தெடுப்போம். இப்படி நல்லா முட்டையை நாங்கள் அடைச்சி எடுத்துட்டு முட்டையை பொரிக்கிறதுக்கான பாத்திரத்துக்குள்ள நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் விட்டால் உண்மையில் இந்த முட்டை பொரியலும் நல்லா வாசமாகவும் இருக்கும், அதை விட ஆரோக்கியம் கூட. இதுக்கு வளமையை விட கொஞ்சம் எண்ணெயை கூட விட்டால் தான் நல்ல வடிவாக பொங்கி பூ மாதிரி எங்களுக்கு இந்த முட்டை வந்து பொரிஞ்சு வரும். இப்போ வந்து எங்களோட நல்லெண்ணெய் வந்து நல்ல வடிவாக சூடாயிட்டு கொஞ்சம் சூடு கூட விட்டால் தான் முட்டை வந்து நல்ல வடிவாக அந்த பொங்கி பூ மாதிரி வரும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகாட்டிக்கு இப்படி எங்களுக்கு பொங்கி வர்றது கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதை விட அந்த பதம் மாறிடும். இப்போ இந்த முட்டையை கரை முழுக்க அப்படியே எல்லா பக்கத்துக்கும் ஒரே மொத்தமாக மாறுற மாதிரி இப்படி சரிஞ்சு எடுத்தோம்னா தான் அந்த முட்டை வந்து ஒரே மொத்தத்துக்கு இருக்கும் எல்லா இடமும். இப்போ உங்களோட முட்டை வந்து நல்ல வடிவாக ஒரு பக்கம் வெந்துட்டு இனி அடுத்த பக்கம் பிரட்டி போட்டு அப்படி நாங்கள் வெட்டி எடுக்கலாம். மற்ற பக்கத்தை நாங்கள் பெருசாக பொரிக்க தேவையில்லை. ஏனெண்டா முக்கால் பதத்துக்கு வெந்துட்டு இப்போ நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி விட்டோம்னா அந்த கல் சூட்லேயே கணக்காங்களை வரும். இப்போ எங்களுக்கு மற்ற பக்கமும் நல்ல வடிவாக வெந்து வந்திருக்கும். இப்போ பார்க்க தெரியும் உங்களுக்கு, ஒரு கல் சூட்லேயே எங்களுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டு இனி எங்களை கறிக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன துண்டு துண்டாக நான் வெட்டி எடுக்க போகிறேன். நீங்கள் உங்களோட எவ்வளவு அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெட்டி எடுக்கலாம். இன்றைக்கு நான் வந்து மண் சட்டிலாம் இந்த கறி வைக்க போகிறேன். எங்களோட கறிக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை தேக்கரண்டி கடுகு சேர்க்கிறேன். கடுகு லேசாக வெடிக்க துவங்க பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். இதோட ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி எடுப்போம்.
இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரைக்குள்ள ஒரு இஞ்சி துண்டும் உள்ளி ஒரு 7-8 பல்லும் போட்டிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து வதக்கி எடுப்போம். உள்ளியை இந்த நேரம் போட எங்களுக்கு இந்த முழுசு முழுசாக இருக்க நல்லா வதங்கி அவிஞ்சு வேற நல்லா இருக்கும். இஞ்சியையும் சேர்த்து வதக்கி எடுத்துட்டு இதோட 4 காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்க்கிறேன். உங்களுக்கு விரும்பினா கருவேப்பிலை மட்டும் சேர்க்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு ரம்பையும் கருவேப்பிலையும் சேர்த்தாலும் நல்லா மனங்குணமாக இருக்கும் இந்த கறி. இதோட இனி நான் வந்து வெந்தயம் சேர்க்க போகிறேன். வெந்தயத்தை நாங்கள் முதலே போட்டோம்னா எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கறியினா வாசம் வரும். அதனால் நான் கொஞ்சம் கடைசி நேரம் இந்த வெந்தயம் போட்டால் தான் எங்களுக்கு கறியில் நல்லா வாசமாக இருக்கும். அதை விட இந்த முட்டை வாயுவுக்கும் இந்த வெந்தயம் வந்து நல்லா இருக்கும். இதோட கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து இப்படியே முழுசு முழுசாக சேர்க்க போகிறேன். அப்போதான் எங்களுக்கு இந்த முட்டை கறிக்குள்ள சேர்ந்து கடிபட அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நாங்கள் ஏற்கனவே போட்டு வதக்கிறாண்டா நல்லா வதங்கி கரைஞ்சி போயிடும். அதனால் நான் அந்த உள்ளியையும் சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் நேரத்தால் சேர்க்கிறேன். அப்போதான் எங்களுக்கு அந்த முழுசு முழுசாக அந்த வெந்தய கறிக்கு நாங்கள் எப்படி உள்ளியல் போடுவோமோ அது மாதிரி இதுக்கும் வரும். இப்போ எங்களுக்கு உள்ளி வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்துட்டு இதோட ஒரு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் நல்லா சின்ன சின்ன வெட்டி சேர்ப்போம். இப்போ எங்களோட தக்காளி பழமெல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டு இனி வந்து நாங்கள் கறிக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளை சேர்க்க போகிறேன். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விட்டு போட்டு இந்த மிளகாத்தூளை நல்ல வடிவாக வரட்டி எடுப்போம். அப்போதாங்க அந்த பச்சை மணமும் போய் நல்ல நிறமாகவும் எங்களோட கறி வந்து வரும். உண்மையிலேயே என்னத்தை நாங்கள் செஞ்சாலும் மண் சட்டியில் சமைக்க அது ஒரு சுவை தான். அது இந்த கேஸ் அடுப்பில் செய்யக்குள்ள இன்னும் நல்ல சுவையை தரும். இப்போ எங்களுக்கு தூளெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துட்டு இதோட எங்களுக்கு கறிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன். இனி வந்து அடுப்பை நாங்கள் கூட்டி விட்டு போட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொதி வரும் வரைக்கும் கொதிக்க விடுவோம். இப்போ ஒரு கொதி வந்து கொதிக்க தொடங்கிட்டு இதோட எங்களை கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். ஏற்கனவே நாங்கள் முட்டைக்கு போட்டுனாங்க, இந்த கறி கூட்டுக்கு மட்டும் இப்போ உப்பு போட்டால் காணும். இது லேசாக அப்படி கலந்து விட்டு போட்டு எங்களோட முட்டையை வந்து இதோட சேர்க்கலாம்.
இனி வந்து இந்த முட்டையும் எங்களோட அந்த கூட்டோட சேர்ந்து கலந்தெடுப்போம். நாங்கள் வந்து இனி கன நேரமாக அவிய விட தேவையில்ல. ஏற்கனவே முட்டை பொரிச்ச முட்டைனபடியா நாங்கள் இந்த கூடு சேர்ற அளவுக்கு விட்டால் காணும். இப்போ இந்த முட்டையோட சேர்ந்து இந்த கூட்டை ஒருக்கா கொதிக்க விடுவோம். அப்போ தான் இந்த உப்பு மசாலா எல்லாம் சேர்ந்து முட்டையில் நல்ல கணக்காக அந்த மாதிரி ஒரு சுவையை தரும். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், முட்டை எங்களோட கறியில் அந்த கூட்டெல்லாம் சேர்ந்து நல்லா வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்குது. இந்த நேரம் தேங்காய் பால் விடுறேன். நான் வந்து கொஞ்சம் தலைப்பால் விடுறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பாலை விட்டு இதை பிரட்டி எடுப்போம். உண்மையிலேயே முதல் காலங்களில் வீட்டில் சமைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைண்டா திடீரென்று நாங்கள் செய்யக்கூடிய ஒரு கறியாக இந்த முட்டை கறி இருக்கும். ஒரு 4 3 முட்டை இருந்தாலே ஒரு 4-5 பேர் இருக்கிற குடும்பத்திலேயே ஒரு மத்தியான சாப்பாடு நாங்கள் முடிச்சு கொள்ளக்கூடிய இருக்கும். அதாவது சிக்கனமானதும் அதை விட சத்தானதும் என்றே சொல்லலாம் இதை. இப்போ எங்களோட தேங்காய் பால் எல்லாம் சேர்ந்து கறி வந்து நல்லா தடிப்பமாக வந்துட்டு இப்போ பாருங்க நல்ல வடிவாக பிரண்டு கொதிச்சு கொண்டிருக்குது. இங்கே பாருங்க எங்களோட முட்டை இதெல்லாம் அப்படியே உடையாம கணக்காக இருக்குது. ஆகலும் நாங்கள் போட்டு அகப்பையால் கிண்டாமல் எங்களுக்கு மசாலாவோட ஒரு இளம் சூட்டில் விட்டாலே கணக்கான இதை வரும். இனி வந்து நாங்கள் அடுப்பணி பாட்டி இந்த மண் சட்டியை சூட்டில் வச்சா கணக்காக இன்னும் பற்றி கூட்டோட இந்த கறி வரைக்க அருமையாக இருக்கும். இப்போ நாங்கள் பொரிச்சு செய்த முட்டைக்கறி வந்து தயார். இதுபோல நீங்களும் உங்களை விட்ட செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.